ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து கொழுக்கட்டை அன்னைக்கு எடுத்த வீடியோ, அதாவது கார்த்திகை தீபம் அன்னைக்கு எடுத்த வீடியோ. எங்கள் ஊர் சைடில் வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து கொழுக்கட்டை விற்போம். உங்கள் ஊர் சைடில் கொழுக்கட்டை விற்பீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் வீட்டில் உள்ளதில் வந்து இது வந்து என் தங்கச்சி வீட்டில் உள்ளது. தங்கச்சி வந்து மாமியார் வீட்டில் செஞ்சதெல்லாம் கொடுத்து விட்ருந்தா. அவங்க வீடு பக்கத்தில் உள்ளவங்களாம் செஞ்சு கொடுத்தாங்களாம். அதில் நிறைய இருந்துட்டு எனக்கும் கொண்டு கொடுத்து விட்ருந்தா. இது வந்து சீனியில் செஞ்ச கொழுக்கட்டை, மண்டவெல்லத்தில் செஞ்ச கொழுக்கட்டை ரெண்டுமே இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா செம நீளமாக இருந்துச்சு. அந்த சீனியில் செஞ்ச கொழுக்கட்டை செம நீளமாக இருந்துச்சு. பாதி கைக்கு இருந்துச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக ஒரு சாஃப்டாக ஒல்லியாக நீளமாக செஞ்சுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மண்டவெல்லத்தில் செஞ்சது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட்டு, வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. எனக்கு அதில் பிடிச்சது அந்த நடுவில் சின்னதாக இருக்குது பார்த்திங்களா, மண்டவெல்லத்தில் செஞ்சது, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அது வந்து ஒன்று தான் கிடச்சிச்சு. மூணு வீட்டில் உள்ளது இருக்குது பாருங்கள். மூணுக்கும் வித்தியாசம் தெரியும். இது ஒன்று, அது ஒன்று, இது ஒன்று. மூணு வீட்டில் உள்ள கொழுக்கட்டை வந்துருந்து. எங்கள் வீட்டில் வந்து கையில் பிடிக்கிற பிடி கொழுக்கட்டை தான் செஞ்சேன். கொஞ்சமாக தான் செஞ்சேன். அதனால் ஓலை வாங்கலை. பையனுக்கும் கொடுத்துட்ருக்கேன். அவனுக்கு காலில் கொஞ்சம் புண்ணு இருக்குது. அவனும் வந்து சாப்பிட்டுன்னு இருக்கான் பாருங்க. காலில் புண்ணு. மழை நேரம் வந்து கொசுவும் ஈச்சும் அதிகமாக கடிக்குது. கொசு கூட அவ்வளோக்கு வராது, ஈச்சி நிறைய மொய்க்குது. கடிச்சு கடிச்சு அவனுக்கு சொரிஞ்சிடுறான்னா அது புண்ணு வந்துடுது. போன வருஷமும் இந்த மாதிரி தான் புண்ணு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு, காலில் கிருமி இருக்குது, ரத்தத்தில் கிருமி இருக்குன்னு சொல்லிட்டு ஆன்டிபயோட்டிக் ஊசி போட சொன்னாங்க போன வருஷம் இந்த டயத்துக்கு. அதேமாதிரி இந்த மாதமும் புண்ணு வந்திருக்குது. எந்த ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடாதுன்னு நினச்சேன். அதேமாதிரி மெடிக்கலில் மருந்து காமிச்சு வாங்கி போட்டு ஆற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவனுக்கு நல்லாவே ஆறிட்டு சொரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நகத்தை நல்லா ஒட்ட வெட்டி விட்டுட்டேன். அதுமாதிரி குழந்தைகளுக்கு, உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா நல்லா நகத்தை ஒட்ட வெட்டி விட்ருங்க. பாருங்கள், மழை பெஞ்சதில் செடியெலாம் நல்லா வளர்ந்துருக்குது. பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.